உலக சேவா சங்கம் எவ்வளோ வளர்ந்துருக்குது, எப்படி பயிற்சி கொடுக்குறாங்கன்னு எடுத்தீங்கன்னா 420 அறக்கட்டளைகளுங்க, 218 அறிவுத்திருக்கோயில்கள். இந்த அறிவுத்திருக்கோயில் பார்க்குறீங்க நாமக்கல்ல, இது மாதிரி 218 அறிவு திருக்கோயில்கள். அது மட்டும் இல்லை, 23 நாடுகள்ல இது பரவி இருக்குது. மலேசியாவில் அறிவுத்திருக்கோயில் 2 அறிவுத்திருக்கோயில் இருக்குது. போன வாரம் மே 1ஆம் தேதி மலேசியா சிரம்பான் அறிவுத்திருக்கோயில் முதலாம் ஆண்டு ஆண்டு விழா. அதே மாதிரி குழுவாங்கிற மாநிலத்தில் அறிவுத்திருக்கோயில் சிறப்பாக இருக்குது. சிங்கப்பூரில் அறிவுத்திருக்கோயில் சிறப்பாக இருக்குது. ஸ்ரீலங்காவில் 2 அறிவுத்திருக்கோயில், இப்படி பல நாடுகளில் அறிவுத்திருக்கோவிலும் மன்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறது அரசாங்க அனுமதியோடு. 30க்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகத்தை பாடமாக ஏற்றிருக்குது. எம்எஸ் யோகா, டிப்ளமோ யோகா பாடமாக எடுத்து, ஏதோ இது வந்து ஆன்மீகம்னா ஏதோ ஒரு மடத்தோட ஒரு பகுதியோட போறதல்ல, இது கல்வியிலையும் வந்திருக்குது. அதான் முக்கியம். அப்போ 30க்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்கள். இப்போ கூட 9000 பேர் ஜெயின் டிப்ளமோ, கர்நாடகா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம் ஜெயின் டிப்ளமா பல்கலைக்கழகத்தில் இப்போ நாங்கள் சேர்ந்து படித்து கொண்டு இருக்கிறோம். இதனால் இதெல்லாம் சொல்லப்போனால் ஒரு கல்வி 21 நாடுகளில் பார்த்தோம். எவ்வளோ ஆசிரியர் செய்கிறாங்க. இதில் வந்து அடிப்படை பயிற்சி எடுத்து அப்படியே அவங்க ஒரு அகத்தாய்வு, பிரமஞானம், அருள்நிதி அப்படின்னு துணைப்பேராசிரியர்களுக்கு உயரலாம். எல்லாரும் சொல்லிக் கொடுக்கலாம். கற்றல், கடைபிடித்தல், கற்பித்தல். 18,500 பேராசிரியர் இருக்கிறாங்க. அவங்க சொந்த வேலை பார்த்துக்கிட்டு பகுதி நேரமாக, முழு நேர ஊழியராக யாருமே நாங்கள் இதை ஏற்றுக்கொள்வதில்லை. ஏன்னா அவங்களுக்கு பணம் வேணும். அவங்க தொழில் பண்ணிக்கிட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு அல்லது பணி செய்துட்டு செய்கிறாங்க. அதனால இது போல வளர்ச்சி. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 20,000 அறங்காவலர்கள். இப்போ இந்த அறிவுக்கள் கட்டியிருக்காங்கன்னா இன்னைக்கு பார்த்தா என்னோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கோடி ரூபாய் இருக்கலாம். ஆனால் இது வந்து ஒரு 2 கோடி ரூபாய் செலவில் கட்டியிருக்கிறாங்க. அப்போ 2 கோடி ரூபாய் மக்கள் கொடுத்த நன்கொடை, அவங்க பயிற்சி பெற்ற பயன்கள். அப்போ இது மாதிரி 218 அறிவுத்திருக்கோயில்கள் இல்லை, யாரும் மக்கள் பயன்பெற்றவர்கள் தங்களுடைய மகத்தான அந்த நல்ல காரியத்துக்கு உதவி செய்கிறாங்க. அதுதான் அறங்காவலர்கள்ங்கிற வார்த்தை. ஆலியாரில் பார்த்தீங்கன்னா ஒரு 80 அறங்காவலர் இருக்கிறாங்க. ஆலியாரில் பார்த்தா ஒரு மினி சுவிட்சர்லாந்துன்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. ஆலியார் வராதவங்களும் தயவுசெய்து உடனடியாக ஆலியாரை வந்து அங்கே ஒரு பயிற்சி பாருங்க, அங்கே எடுத்துக்க. அப்போ அந்த ஆலியாருக்கு என்ன காரணம், அங்கே அறங்காவலர்கள், பெரும் நன்கொடைக்காரர்கள் அங்கே அறங்காவலர்கள் செய்கிறாங்க. அங்கேயும் ஆசிரியர்கள் வந்து முறைப்படி திட்டமிட்டு வகுப்பு நடக்குது, ஒரு கல்லூரி போலவே. இதுதான் உலக சேவா சங்கம் புறப்பட்டாட கூடுவாஞ்சேரி. இப்போவும் தலைமையிடம் 2வது கடற்கரை சாலை வால்மீகி நகரில் எங்களுடைய தலைமைச் சங்கம் இருக்குது. அங்கே ஒரு கல்லூரி இருக்குது, வேதாத்திரிய ரெகுலர் கல்லூரி. எப்படி பல்கலைக்கழக பகுதி நேரமாக படிக்கிற மாதிரி ரெகுலர் கல்லூரியாக பிஎஸ்சி, டிப்ளமோ, எம்எஸ்சி அளவுக்கு அங்கே பாடங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. வேதாத்திரிய ஆன்மீக கல்வியல் கல்லூரி. அப்போ இது மாதிரி தான் என்னுடைய வளர்ச்சி. அப்போ என்ன பார்த்தோம், புறப்பட்டது 58 பிறந்திருந்தால் கூட ஒரு 67 ஆண்டுகளில் இந்த பெருமான வளர்ச்சி. எல்லாரும் இருக்கும், ஜாதி, மத, இனி, மொழி தடையில்லாமல் அதாவது எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு கல்வி. அதனால தான் எல்லா நாடுகளும் ஏற்றுக்கொள்கிறார்கள், எல்லா மதங்களும் ஏற்றுக்கொள்கிறது, எல்லா மனிதர்களும் ஏற்றுக்கொள்ளலாம். இது ஒரு படிப்பு அல்லது மற்ற பண வசதி தடையே இல்லை. இது உலக சேவா சங்கம். இது யார் நடத்துகிறாங்க? சாமிஜி அவர்கள் 96 வயதில் 2006ஆம் ஆண்டு அவர்கள் உடலை விட்டு இந்த ஆன்மா சமாதியானாங்க. அது வரைக்கும் உழைப்பு.
ஊர் ஊரா நாடு நாடாக பயணிச்சிருக்காங்க. எல்லா மகானையும் தேடி போவாங்க. ஆனால் இந்த மகான் நம்மளை தேடி வந்தார். காலத்தொட்டு வணங்க யாரும் ஒத்துக்கொள்ளாத ஒரு மகான். அவர் 97ஆம் ஆண்டு ஈரோடு எஸ்கே மயிலானந்தன் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் தான் தலைவராக நியமிக்கப்பட்டார். இன்றைய வரைக்கும் அவர் தலைமை ஏற்று இவ்வளோ பெரிய வளர்ச்சி, ஐநா சபை ஆலோசனை குழு உறுப்பினர் அளவுக்கு இது உயர்ந்திருக்கிறது. தெரிஞ்சு பாருங்க, நல்ல காரியம். ஆகவே அதை உயர்த்தி இன்னைக்கு 16 மண்டலங்கள் தமிழ்நாடு முழுவதும் 2 மாவட்டம் 3 மாவட்டங்கள் இணைந்த ஒரு மண்டலம் வளர்ச்சிக்காக. அப்போ 16 மண்டலங்கள், இந்தியா முழுவதும் மாநிலங்கள் உள்ளக்கூடிய மன்றங்கள், அதில் ஒரு 10 இயக்குநரகங்கள், 10 இயக்குநர்கள் இருக்கிறது. விரிவாக்க இயக்குநர், விஷன் இயக்குநரகம், பப்ளிகேஷன் என்று அது இயக்குநர்கள் தனியாக இருந்து அதை அவங்க துறை பார்க்குறாங்க. அப்போ தலைவர், துணைத் தலைவர்கள், பொதுச் செயலாளர் அப்படி என்று ஒரு முறையான அமைப்பு, அதாவது சட்ட விதிமுறைப்படி எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் இந்த அமைப்பினுடைய செய்தி. ஆகவே ஒரு அமைப்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அது ஒரு சரித்திரம். அப்போ உருவாக்கினது 58 மகிழ்ச்சி அவர்கள். அது தொடர்ந்து அப்போங்க சென்று சென்று பயிற்சி உருவாக்குனாங்க. 97 ஆண்டு தலைவர் பொறுப்பேற்றலிருந்து உலக அளவில் இதை கொண்டு சென்று கொண்டிருக்கிற பத்மஸ்ரீ எஸ்கே அவர் பார்த்தீங்கன்னா இந்த சேவைக்காக மத்திய அரசாங்க உயரிய விருதுனா பத்மஸ்ரீ பட்டம் பெற்று அந்த பட்டத்தை பத்மஸ்ரீ அளவுக்கு உயர்த்தி இருக்கிறாங்க. அது ஒரு குழந்தை சேவாத்துக்கு நேரு ஒரு பெருமை என்று சொல்லி இது அனைத்து பயிற்சிகளும் ஆழியாரில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே இதை அனைவரும் இதை பற்றி தெரிந்து கொண்டு, மேலும் தெரிந்து கொண்டு இந்த சங்கத்தை பற்றிய விவரங்கள் வேண்டுமென்றால் வெப்சைட் வேதாத்திரி EDU website போனீங்கன்னா எல்லா செய்தி அதில் இருக்குது. அதே மாதிரி நம்முடைய sky yoga namakkal தொடர்பு கொள்ளலாம். அல்லது yogam மீடியாவில் தொடர்பு கொள்ளுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்கலம்.